அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைத்திருவிழா போட்டிகள் பங்கு பெறும் மாணவர் விவரங்களை வந்து நம்மளது எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செஞ்சுட்ருக்கிறோம். இதுக்கான டேட் வந்து வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. 28/8/2024 வரைக்கும் நம் பள்ளியில் பங்கு பெறக்கூடிய மாணவர் விவரங்கள் வந்து நம்ம எமிஸில் வந்து அப்டேட் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேமில் வந்து சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதோட விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சிருக்காம எமிஸ் அப்படிங்கிற நமக்கு வந்திருக்கும். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி 1 or 2 seconds ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நம்மளுடைய லாகின் ஐடி நம்ம ஓப்பனாக இருந்தால் டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு காம்படிஷனுக்கு கீழே ப்ரோக்ராம்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அதில் கலை திருவிழா 2024-25னும் அடுத்தது கலை திருவிழா CWSN 2024-25 கொடுத்துருப்பாங்க. CWSN உங்கள் பள்ளியில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் காட்டும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து காட்டாது. ஆல்ரெடி கலைத்திருவிழா எப்படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிற நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ CWSனுக்கான விவரங்கள் வந்து எப்படி வந்து எமிஸில் வந்து நம்ம இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ CWSN அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்திருக்கும். அதில் கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. அதில் எந்த வகுப்பில் வந்து படிக்கணும் அந்த வகுப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்தது டைப் ஆஃப் காம்படிஷன் வந்து இண்டிவிஜுவல்னு கிளிக் பண்ணிவிட்டு மொத்தம் இவங்களுக்கு வந்து 1 to 5th வரைக்குமே வந்து 2 போட்டி தான் கொடுத்துருக்காங்க. களிமண் பொம்மை, மாறுவேட போட்டி. இதில் எந்த போட்டியில் வந்து அந்த மாணவன் வந்து பங்கு பெறுக்கிறான் அப்படிங்கிறத உங்களுடைய ஐஇடி டீச்சர்கிட்ட நீங்கள் கேட்டு அந்த அந்த போட்டியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து எங்கள் பையன் வந்து மாறுவேட போட்டியில் மட்டும் கலந்துக்கிறான். அதனால் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி அந்த மாணவனுடைய பெயர் வந்து நான் அந்த இடத்துல ஆட் செஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஆட் செஞ்சுட்டு இப்போ வியூ பார்ட்டிசிபேஷனில் பார்த்தோம் அப்படின்னா நேம் வந்து ஆட் ஆயிரும். ஏதாவது நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறனாலும் நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாணவன் நேம் காட்டுது. கீழே ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம ரிமூவ் பண்ணி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மீண்டும் நம்ம தவறுதல் ஆட் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து ஆட் பண்ணி எடிட் செய்து கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா ஐஇடி குழந்தைகளுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நீங்கள் வீடியோ புகைப்படமாக எடுத்து வைக்க
எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வீடியோக்களை வந்து நம்ம எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்யணும். அதற்கான ஆப்ஷன் வந்து விரைவில் வந்து அப்டேட் செய்வாங்க. இந்த வழிமுறை பின்பற்றி CWSனுக்கான மாணவர்கள் விவரங்களை வந்து பதிவேற்றம் செஞ்சு நம்ம எமிஸ் வலைதளத்தில் அப்டேட் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.